என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்ட என் பிள்ளைக்கு நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமும் உன் கைகளிலேயே வந்து கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை என்னவாக மாறிவிட்டதோ என்று நினைத்து நீ பதறிய பதற்றங்களுக்கெல்லாம் சேர்த்து இனி இந்த வாழ்க்கையானது உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் யோசித்து இனி கலங்காதே. உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம், இந்த வராகி உன்னிடத்தில் பேச வருகின்ற நேரங்கள் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் உயர்வு என்பது மிகவும் முக்கியம். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த உயர்வு, இந்த வாழ்க்கை சில விஷயங்களை உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். பலூன் எந்த அளவிற்கு உயரமாக பறக்கிறது என்பது முக்கியமல்ல, அது எவ்வளவு உயரத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்பது முக்கியமல்ல. அது பறப்பதற்கு காரணமே அதற்குள் இருக்கிற காற்றுதான் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காற்று அதிலிருந்து இறங்கிவிட்டது என்றால் அது வெறும் குப்பைதான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். கொஞ்சம் காசு பதவி வந்த உடனேயே நான் தான் பெரிய ஆள் என்று தலைகால் புரியாமல் ஆடுகிறார்கள். ஆனால் நம்மை இந்த உயரத்திற்கு கொண்டு வந்ததே நம்மளுடைய உழைப்பும் நல்ல குணமும் என்பது பல பேருக்கு மறந்து போய் விடுகின்றது. என்னைக்குமே தலைகணம் வந்து நல்ல குணம் வெளியே போகுதோ அன்றே அவர்களும் காற்று போன பலூன் மாதிரி தரைமட்டமாகி விடுவார்கள். எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் பணிவு இருந்தால் மட்டும்தான் அந்த உயரம் நிரந்தரம் என்பதனை மறக்கக்கூடாது. அந்த உயரத்தை தொடுவதற்கு அவர்களுக்கு கை கொடுத்து அவர்களின் நல்ல குணத்தையே அவர்கள் விட்டுவிட்டார்கள். பார்த்தாயா? இப்படித்தான் இந்த மனிதர்கள் எல்லா விஷயங்களையும் சரியாகவே இந்த வாழ்க்கையில் செய்து விடுவதில்லை. தனக்கான நிலைமை மாறியவுடன் தான் கடந்து வந்த பாதைகளை அப்படியே விட்டு விடுகிறார்கள். என் குழந்தை, நீயும் அதுபோல ஒரு காலமும் இருக்கக்கூடாது. எந்த இடத்திலும் நாம் என்னென்ன விஷயங்களை எல்லாமும் தாண்டி வருகின்றோமோ அதை எல்லாமும் ஒரு காலமும் நாம் தொலைத்து விடக்கூடாது. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை எப்பொழுதுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கென்ற ஒரு சுயமரியாதை நிச்சயமாக இருக்கிறது. அதனால் எப்பொழுதும் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ நினைவில் வைத்துக்கொள். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பொய் சொல்கின்ற மனிதர்களை முதலில் நீ நம்பாதே. ஒரு சாதாரணமான விஷயம்தான், உண்மையை சொல்லியிருந்தால் நீ பெரிதுபடுத்தி இருக்க மாட்டாய். ஆனால் அதற்கு கூட உன்னிடத்தில் பொய்யை சொல்வார்கள். அவர்களுக்கு முக்கியமான நேரம் இருக்கிறது என்றால் உன்னை கைவிட்டு நிச்சயமாக அவர்கள் வேலையை செய்யத் தொடங்கி விடுவார்கள். இது உண்மைதானே என் குழந்தையே? பொய் சொல்வதும் அவர்களுக்கு காரியம் என்றால் முன்னே நிற்பதும், அதுவே உனக்கென்றால் அதை கண்டுகொள்ளாமல் செல்வதும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமும் ஒருவரிடமிருந்து உனக்கு கிடைக்கிறது என்றால் ஒருபோதும் இவர்களை நீ நம்பிவிடாதே. உன்னை மதிக்காமல் தாழ்வாக பேசுகின்றவர்கள் நிச்சயமாக விளக்கம் கொடுக்காமல் இருக்கும் பொழுது அவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டே நீ ஒதுக்கிவிடு. மற்றவர்களை பற்றி உன்னிடம் புறம் பேசி கொண்டிருப்பார்கள் இன்னும் சிலர். அப்படி பேசுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் உன்னை பற்றியும் மற்றவர்களிடம் தவறாகத்தான் பேசுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே தான் செய்த தவறுகளை ஒத்து கொள்ளவே மாட்டார்கள். அடுத்தவர்கள் மீது பழி போடுகின்ற இந்த மனிதர்களிடம் எப்பொழுதும் சேராதே. எப்பொழுதும் பாராட்டுவது போல கேலியாகவும் கிண்டலாகவும் பேசுவார்கள். உன்னை மட்டுமே தட்டுகின்றவர்களின் மீது எப்பொழுதும் கவனமாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவர்களினுடைய பொறாமை குணம் தெரியாமல் அவர்களோடு பழகாதே. இது எல்லாமும் தான் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக சோதித்தது என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி உறவாட நினைப்பதை விட அவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பதே நல்லது என்பதுதான் உண்மை. இது பாடம் அல்ல, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த காயம் என்பதனால்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான ஒரு விஷயம்தான். அப்படி இருக்க நீ பழகிவிட்டால் நிச்சயமாக நிம்மதி உன்னை தானாக தேடி வந்துவிடும். சிலவற்றை தெளிவாக தெரிந்து கொண்டால் நிம்மதியாக இருப்பாய். பலவற்றை தெரியாமல் இருந்தால்தான் நீ நிம்மதியாக இருக்க முடியும். இறைவனிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் இதயத்தை கொடு தெய்வமே என்று நீ ஒரு முறை கேட்டுப்பார்.
அப்பொழுதே உன் மனது ஆறுதல் அடையும். யாருடைய உதவியும் இல்லாமல் வாழ பழகு. அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் யாருமே இல்லை என்ற வருத்தம் ஒருபோதும் உனக்கு இருக்காது. உன்னை படைத்த தெய்வத்திற்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை இனி ஒருபோதும் உனக்கு வராது என்பதனை புரிந்து கொள். எவ்வளவு நாள் பழகி இருந்தாலும் அந்தந்த நேரத்தில் அவரவர் புத்தி என்னவோ அதை நிச்சயமாக காண்பிக்கத்தான் செய்வார்கள். அவர்களின் உண்மையான குணம் நிச்சயமாக வெளிவரத்தான் செய்யும். யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வது ஒரு வகையில் வாழ்நாள் சாதனை என்பதனை நீ புரிந்து கொள். உன் நிலையிலிருந்து நீ மாறாமல் இருக்க வேண்டும். எத்தனை பெரிய சோதனைகள் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை காயப்படுத்தினாலும் உன் நிலையிலிருந்து நீ ஒருபோதும் மாறக்கூடாது. நீ நீயாக இருக்க வேண்டும் என்பதனை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. நீ சேர்த்து வைக்கும் உண்மையான சொத்து நீ செய்கின்ற தானமும் தர்மங்களும் தான். அது உனக்கு நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கான ஒவ்வொரு தருணங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் இந்த நேரம் இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதலோடு உன்னை வழிநடத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களினால் உன் வாழ்க்கையை நீ ஒருபோதும் இழந்து விடாதே. ஒரு முறைதான் இந்த வாழ்க்கை எனும் பொழுது நீ எப்பொழுதும் இதை விட்டுவிட நினைக்காதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாமும் யோசித்து என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது என்னவோ அது எல்லாமும் நான் குறித்து வைத்ததுதான் என்பதனை புரிந்து கொள். அதனால் நிச்சயமாக எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பம் உடைய வேண்டும் என்றால் பெரிய பூகம்பம் எல்லாம் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த மூன்று விஷயங்கள் உள்ளே வந்தாலே போதும், அந்த குடும்பம் தவிடுபொடியாகிவிடும். மலை போன்ற உறவும் தவிடுபொடியாகும் என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் கர்வம், நான் என்கின்ற திமிர் அது இருந்து விட்டது என்றால் ஒருவரிடம் அவர்கள்தான் இறங்கி போக வேண்டும் என்று முறுக்கிக் கொண்டே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீ ஜெயிக்க வேண்டும் என்பதனை விட உன்னுடைய உறவு ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் அந்த இடத்தில் முக்கியம் என்று எந்த உறவு நினைக்கிறதோ அங்கே என்ன நடந்தாலும் அந்த உறவை உடைக்கவே முடியாது. அதையெல்லாம் தவிர்த்து நான் என்ற ஆணவத்தோடு ஒரு குடும்பத்தில் ஒருவர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த குடும்பம் ஒருபோதும் நிலைத்து நிற்காது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, எப்பொழுதும் தன்னோடு இருக்கிறவர்களை அவர்கள் செய்த தவறுகளை மீண்டும் மீண்டும் குத்தி காட்டிக் கொண்டிருக்க கூடாது. எந்த நிலையிலும் இந்த தவறை நாம் செய்தோமானால் அது அவர்களினுடைய மனதை கொன்றுவிடும். அவர்களை மதிக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருடைய உணர்வுகளுக்கும் இன்னொருவர் நிச்சயமாக மதிப்பு கொடுக்க வேண்டும். இதையெல்லாமுமே இந்த வாழ்க்கையை தெரிந்து கொண்டிருந்தால் அந்த குடும்பம் ஒருபோதும் உடைந்து விடாது. பழைய குப்பையை கிளறிக் கொண்டிருப்பது, முடிந்த வரையில் இதையெல்லாம் சொல்லி சொல்லி அந்த சண்டையை திரும்ப திரும்ப இழுத்து கொண்டிருப்பது, மன்னிப்பது மட்டும் பெரிது அல்ல, அந்த விஷயத்தையே மறைக்க மறந்துவிட நினைக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதற்கெல்லாம் அந்த நொடி மன்னித்து விடுவது மட்டுமல்ல, திரும்ப அதை பற்றி பேசாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை எல்லாமும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். எல்லா மனிதர்களையும் நீ யாரென்று தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொண்டாலே உனக்கு நல்லது நடப்பதை கண்கூடாக கண்டுகொள்ள முடியும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்து விடப் போவதும் கிடையாது. ஒருவர் உன்னை இகழ்வதால் நீ தாழ்ந்து விடப் போவதும் கிடையாது. என்றும் நீ நீதான் என்பதனை புரிந்து கொள். நீ என்ன செய்கிறாய் என்பதனை உன் மனசாட்சி உனக்கு சொல்லும். அது போதும். அதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக நடத்தி கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என்னவாகும் இந்த வாழ்க்கை என்று சொல்லி நீ கலங்கியதற்கெல்லாமும் இனி நல்ல முடிவை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்கின்றேன். உனக்கான நேரங்களை எல்லாமும் உன்னை சுற்றி நான் நல்லபடியாக வகுத்து கொடுக்கின்றேன்.
என்ன நடந்தாலும் அதை என் பிள்ளை ஒருபோதும் கைவிடாது. நமக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர எண்ணுகிறதோ அதை எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எந்த நேரமும் நம்மோடு இருக்கின்ற ஒரு உறவை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. காரியத்திற்காக மட்டுமே பழகுகின்ற இந்த மனிதர்களை நம்மால் அடையாளம் காண முடியும். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் மட்டும்தான் உன்னை தேடி வருவார்கள். ஒரு பிரச்சனை என்றால் மட்டும்தான் உன்னோடு வர நினைப்பார்கள். மற்ற நேரங்களில் எல்லாம் நீ எங்கிருக்கிறாய் என்று கூட அவர்களுக்கு தெரியாது. என்றாவது ஒரு நாள் அவர்கள் கேட்கின்ற ஒரு விஷயத்தை செய்ய முடியாது என்று நீ ஒரு முறை சொல்லிப்பார். அப்பொழுது புரியும் இவர்கள் யார் என்று. அவர்களின் சுயரூபத்தை காட்டி உன்னிடம் சண்டைக்கு வருவார்கள். அவர்களுக்கு ஆயிரம் உதவி நீ செய்திருப்பாய். ஆனால் உனக்கு என்று ஒரு சிறிய உதவி கேட்டால் கூட ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி நழுவி விடுவார்கள். அவர்கள் கவலையை மட்டும்தான் நீ கேட்க வேண்டும். உன்னுடைய கஷ்டத்தை செவி கொடுத்து கூட கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை நிச்சயமாக பார்த்திட்டு வந்தாலே உன்னுடைய மனது நிம்மதியில்லாமல் போய்விடும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, யார் ஒருவருடன் நமக்கு பேசும் பொழுது நம்முடைய மனது நிம்மதியை கொடுக்கவில்லையோ, யார் ஒருவரோடு நாம் தொடரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தரவில்லையோ, அந்த உறவை தொடர்வது நிச்சயமாக நியாயமான விஷயமாக ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நாம் கவனமாக புரிந்து கொண்டு நமக்காக நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கும் நல்லதை நாம் நிச்சயமாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் என் பிள்ளை நீ முழுமையாக என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. வராகி என்ற தெய்வத்தை உனக்கு துணையாக கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாமும் நிச்சயமாக நீ கவனத்தில் கொள்கிறாய். ஓரிடத்தில் உனக்கு மரியாதை குறைகிறது என்றால் அதற்கு நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் தான் காரணமாக இருக்கும். உன்னுடைய மரியாதையை நீ நிச்சயமாக எந்த இடத்திலும் குறைத்து கொள்ளாதே. எந்த இடத்திலும் உன்னுடைய மரியாதையை நீ நிச்சயமாக விட்டு கொடுத்து விடாதே. அப்படி எந்த விஷயங்கள் எல்லாமும் இதற்கு காரணமாக இருக்கிறது என்று நான் உனக்கு சொல்லவா? உன் தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் வெள்ளிக்கிழமை விடியலில் உனக்கு முழு மனநிறைவை கொடுத்திருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. அளவுக்கு அதிகமாக எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒருவருக்கு விளக்கம் கொடுக்காதே. சொல்ல வந்ததை தெளிவாகச் சொல்லிவிட்டு அமைதியாகிவிடு. சிரிக்க தேவையில்லாத இடத்தில் சிரிக்காதே. பதட்டத்தை மறைக்க சிரிப்பு வரும். உனக்கு அது தன்னம்பிக்கை இல்லை என்று காட்டி கொடுத்துவிடும் என்பதனை மறக்காதே. அதே நேரம் என் குழந்தையே, எப்பொழுதுமே பேசும் பொழுது மற்றவர்களை உள்ளே குறுக்கிட விடக்கூடாது. அப்படி விட்டுவிட்டாயானால் உன் பேச்சுக்கு அந்த இடத்தில் ஒரு துளி அளவு கூட மதிப்பு இருக்காது. உன்ன கஷ்டம் பயம் என்று எல்லாற்றையும் ஊர் முழுக்க சொல்லிக் கொண்டிருக்காதே. உனக்கு பிரச்சனை வேதனை என்று யாரிடமும் சொல்லி புலம்பாதே. ரகசியமாக சில விஷயங்களை நாம் வைத்திருப்பது இப்பொழுது அவசியமாக இருக்கிறது. அதுதான் உன்னுடைய ஆளுமைக்கு அழகு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதுபோன்று தேவையில்லாத இடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடாது. அது உன்னை நீயே தாழ்த்திக் கொள்வதற்கு சமம். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய மரியாதை அந்த இடத்தில் குறைந்துதான் போகும். யாரும் உன்னை மதித்து விட மாட்டார்கள். உன்னை சுற்றியிருந்து வேண்டும் என்றே உனக்கு காயங்களை கொடுக்கத்தான் இவர்கள் நினைப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எல்லாமுமே முழுக்க முழுக்க உனக்கு சரியான ஒன்றை தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ வாழ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காலமும் நேரமும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு எப்பொழுதும் சரியான ஒன்றை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் நீ விரும்பியது எல்லாமும் நீ விரும்பியது போலவே உனக்கு நடக்கும் என்பதனை என் பிள்ளை எப்பொழுதும் நீ கவனமாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் இன்று என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு மதிப்பு கொடுப்பாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். மனிதனின் புத்தி இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் போல பேசுவது, மற்றொன்று தேவைகள் முடிந்த பிறகு தேள் போல கொட்டுவது.
இதையெல்லாமுமே என் பிள்ளை ஒருபோதும் எண்ணி நீ வருந்தாதே. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு என்ன நடக்க காத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த நிலை இருந்தாலும் இனி உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை முழுக்க முழுக்க நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. காலத்தின் கட்டாயம் உனக்கென்ற சில விஷயங்கள் உனக்கு நடக்காமல் போயிருக்கலாம். இனிமேல் எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. இது உனக்கானது இல்லை என்று தெரிந்த பிறகு அதற்காக போராட நினைக்காது. என்னாலும் உன்னை துணையிருந்து காக்க நினைக்கும் இந்த தெய்வத்தினுடைய அன்பு போல வேறெதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு நீயும் மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொள்ள பழகு. எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களும் கவனமாக நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரமும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி ஒன்றை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு உனக்கான நல்லதை நடத்த நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனையும் மறக்காதே. என்றும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். என்றென்றும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்றால் இன்றிரவு நான் சொன்ன இந்த விஷயம் ஒவ்வொன்றும் என் பிள்ளையின் மனதில் பதிந்திருக்க வேண்டும். தாயானவளினுடைய வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிற்க வேண்டும். அது நின்று பேசும், உன்னை நல்லபடியாக வழி நடத்தும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.